திரு நந்தகுமார், பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கிறதா அல்லது நிதி ஆயோக்கை புறக்கணித்ததுக்கு ஒரு காரணம்? எதிர்கட்சியினுடைய மாநில முதலமைச்சர்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு எங்கள் குரல் எதுவும் கேட்க போகிறதில்ல, பட்ஜெட்லேயே அப்படி பண்ணிட்டாங்க, அங்கே போகிறதும் பயனில்லைன்னு சொன்னாங்க. மம்தாவுடைய வெளிநடப்பு, மம்தாவுடைய கருத்தும் அதை உறுதிப்படுத்துறது மாதிரி இருக்குது. உங்கள் பார்வை?
வளரும் இந்தியா, வளருகின்ற இந்தியா, வளர்ந்த இந்தியான்னு இன்றைக்கி எல்லாருமே கனவு கண்டுட்டு இருக்கிற இப்போ எல்லாருமே. ஆனால் இந்த கனவுகளுக்கெல்லாம் விதை போட்டவர் வந்து நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர்களுடைய ஒன்பதாவது நினைவு தினம் இன்று. அதனால் அதை அதுக்குண்டான மரியாதையை கொடுத்துட்டு நான் என்னுடைய பாயிண்ட்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி நிதி ஆயோக்குங்கிறது வந்து சார் சொன்ன மாதிரி இது வந்து பட்ஜெட் ப்ரொப்போசல் மீட்டிங் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து Viksit Bharat twenty forty seven அதுக்குண்டான டிஸ்கஷன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மாநிலமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து அந்த நிதி ஆயோக் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்குண்டான வளர்ச்சி திட்டங்களை, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு சொல்லுவோம், எஸ்டிஜி, அதுதான் வந்து இவங்களுடைய ஃபார்முலேட் பண்ணி மானிட்டர் பண்ணுறது. இன்னொன்று வந்து என்னென்னா மாநிலங்களுக்கும் யூனியன் டெரிட்டரிஸ்க்கும் உண்டான காம்படிட்டிவ்னஸ் கொலாபரேஷனை வந்து என்ஹான்ஸ் பண்ணி இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் பூரா மாநில அளவுக்கு செயல்படுத்தப்பட்டு அடிக்கோடியில் மக்களில் இருக்கக்கூடியதை கொண்டு போய் சேர்த்துறது, இந்த ரெண்டும் தான் வந்து நிதி ஆயோக்கினுடைய பிரதானமான ஃபோக்கஸ். இப்போ சார் சொல்லும்போது சொன்னார் ஜிடிபி வந்து வேர்ல்டு லெவலில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வேர்ல்டு ஜிடிபி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து க்ரோத் எடுத்துட்டிங்கன்னா three point two percentage world G D P as it is. இந்தியாவினுடைய ஜிடிபி பார்க்கும்போது eight point two percentage, which is almost nearly three percent, three times வந்து ஹையராக இருக்குது. சார் சொன்னார் இன்ஃப்ளேஷன் ஆஃப் ஃபியூவல் ப்ரைஸஸ்லான்னாரு. இப்போ இந்த எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ்ங்கிறது வந்து நாமினல் ஜிடிபியினுடைய க்ரோத் இல்லை, it is a real G D P which is net of inflation. அப்போ ஒரு இந்தியாவை பார்க்கும்போது உங்களுக்கு world G D P three point two percentage இருந்தாலும் இந்தியா வந்து எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜில் க்ரோ ஆகிட்டு இருக்கிறது வந்து it is a very very excellent growth இது. அப்போது இந்த இடத்துல நிதி ஆயோகம் வந்து புறக்கணிக்குங்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ கெடா வெட்டோ காது குத்து ஃபங்க்ஷனோ இல்லை, நீ என்னை கூப்பிடல அதனால் நானும் உன்னை கூப்பிடலன்னு சொல்கிறது.
இல்லை, கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு போகல.
அதான் இப்போ நீங்கள் புறக்கணிக்கிறீங்க அதனால் நாங்கள் உங்களை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போ என் ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிடலன்னா உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வரமாட்டேங்கிற மாதிரி இது வந்து இந்த பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த இடம் தான் வந்து உங்களுக்கு போய் அந்த நிதி ஆயோக்கில் அத்தனை சீஃப் மினிஸ்டரும் வந்திருக்கும் போது உங்கள் மாநிலத்துக்கு உண்டான தேவைகளை பற்றி எவ்வளோ தேவை என்ன தேவைங்கிறத பற்றி, இது பட்ஜெட்டை வச்சு இல்லை, வளர்ந்த இந்தியாவுக்கு இந்த செயல் திட்டங்கள் என்னென்னலாம் ஸ்கீம்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, இன்னும் என்னென்ன மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எங்கள் மாநிலத்தினுடைய மக்கள் வந்து பலனடைவாங்க அப்படிங்கிறத வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் இது வந்து ஒரு கவர்னிங் கவுன்சில் ஆஃப் நிதி ஆயோக்ங்கிறது இது வந்து வெரி வெரி பவர்ஃபுல் பாடி. அது இது சாதாரண மீட்டிங் இல்லை.
இதற்கு முன்பு திட்டக்குழுவோட கூட்டம் நடந்திருக்கு. திட்டக்குழுவோட கூட்டத்தில் இதுக்கு முன்பு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா உள்ளிட்ட முதலமைச்சர்கள் கூட எங்களுக்கு குரல் பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்லி வெளியில் வந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லை, ஜெயலலிதா பண்ணனால இவர் பண்ணுறது ரைட்டுன்னு ஏற்றுக்க முடியாது.
ஒரு எதிர்ப்பின் வடிவம். இப்போ எங்களை வந்து நீங்கள் எதையுமே கேட்கல, நாங்கள் முன்னாடி வரைக்கும் சொல்கிறோம், எதுவுமே செய்யலை. ஒரு ஒரு சில மாநிலங்கள் உள்ள உள்ள அரசியல் சார்ந்த இன்றைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி கூட குஜராத் முதலமைச்சராக இருக்கிறப்ப வெளிநடப்புலாம் செஞ்சிருக்காரு, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி எதிர்ப்பின் ஒரு வடிவமாக தான் இதை பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இது வந்து உங்களுக்கு நிதி ஆயோங்கிறது நான் திருப்பி சொன்ன மாதிரி இது வந்து கவர்னிங் கவுன்சில் ஆஃப் சீஃப் மினிஸ்டர்ஸுங்கும் போது முக்கியமான இது இல்லை.
ஃபண்ட் அலாட் பண்ணுறதோ அதெல்லாம் இல்லை, ஒரு ஒரு சிந்தனையை இப்படி ஒரு வடிவமைப்பு கொடுக்கறது தான்.
இது வந்து நீங்கள் ஆமாம்,
அதுக்கான இப்போ திட்டக்குழு போல ஒரு செயல்பாட்டுக்கான அதிகாரமும் அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிகாரம் உள்ள திட்டக்குழு போன்ற அமைப்பாக நிதி ஆயோக்கு இல்லைங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு அதிகாரம் உள்ள நிதி இது இப்போ திட்டக்குழு தான் வேணும்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் மம்தா கூட இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லா இப்போ முதலமைச்சரும் போய் பேசணும் அப்படின்னு, அப்படி தான் இப்போ ஒரு ஏழு எட்டு முதலமைச்சர் போகலை, மம்தா போனாங்க. போனவங்களுக்கு ஒரு மாநிலங்களுடைய குரலை அங்கே சொல்ல முடியலை, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் என்னை அவமானப்பட ஒரு முதலமைச்சரை மக்கள் பிரதிநிதியாக, மேற்கு வங்கத்தினுடைய மக்களுடைய பிரதிநிதி அவங்க என்னை அவமதிக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க, எதிர்கட்சிகளுடைய புறக்கணிச்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நடந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இன்றைக்கி வந்து வேர்ல்டு வந்து இன்ஃபர்மேஷன் ஏரா, டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டான ஏரா. இப்போ வந்து மம்தா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிதி ஆயோக்கில் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் பிரகாரம் வந்து போஸ்ட் லஞ்சு தான் அவங்க பேச வேண்டியது. அவங்க வெஸ்ட் பெங்காலினுடைய ஸ்டேட்டுக்கு வந்து போஸ்ட் லஞ்சுக்கு அப்புறம் தான். ஆனால் அவங்க வந்து நாங்கள் முன்னாடியே போக வேண்டியது இருக்குது, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் பாதியிலே போகணும்னு சொன்னனால அவங்கள மார்னிங்கே பேச வைக்கிறாங்க. அந்த பேச வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சீஃப் மினிஸ்டரும் பேசும்போது இவங்க ஏழாவதாக பேசுகிறாங்க. அப்போ இவங்க பேசும்போது அந்த டைம் ஆகும்போது அந்த லைட் எரிஞ்சிருக்கு, அதாவது டைமர் பெல் ரிங் ஆச்சு, எனக்கு கண்டினியூஸாக பெல் ப்ரெஸ் பண்ணுறாங்கன்றாங்க. அந்த மாதிரி பெல் எல்லாம் எதுவுமே ப்ரெஸ் ஆகல. இது வந்து ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ வந்து ஆல்ரெடி ஃபேக்ட் செக் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்போது இவங்க முழுக்க முழுக்க இங்கே சொல்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணணும். அப்போ எந்த இடத்துலையுமே அந்த இடத்துல இப்போ நீங்கள் ஒரு டைம் இருக்குன்னா கூட உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அலாம் காமிப்பாங்க, ஒரு கார்டு இந்த டைம் முடிய போகுதுன்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஸ்டிப்புலேட்டட் டைமுக்குள்ளார அந்த முடியும் போது அந்த டைமர் வந்து காமிச்சிருக்கு. மற்றபடி எந்த விதமான பெல்லும் வந்து அங்கே வந்து ரிங் ஆகலை. இவங்க சொல்கிற மாதிரி பயம் பயம் பயம்னு ரிங் ஆகிட்டு இருந்துச்சு, இது வந்து என்னை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் வந்து இது சரியான தகவலே அல்ல. அது ஏற்கனவே இந்த இடத்துல வந்து வந்துடுச்சு.
நிதியமைச்சர் அதை சொல்லியிருக்காங்க.
இது இப்போ இது வந்து ஒரு மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷனுங்கிறது.
ம்
அப்போ என்னன்னா இப்போ இந்த முதலமைச்சர் வந்து
இல்லை இல்லை வெஸ்ட் பெங்கால் மிகப்பெரிய மாநிலங்களில் ஒன்று. அந்த முதலமைச்சருக்கு எவ்வளோ நேரம் கூடுதல் நேரம் கொடுத்துருக்கலாம். சந்திரபாபு நாயுடு பேசுகிறாரு, இருபது நிமிஷம் கொடுத்துருக்கீங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு ஐந்து நிமிடம் போதுமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
இல்லை அவங்க போதும் நீங்கள் போங்கலாம் சொல்லல, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு ஒரு டை இல்லை, அதை தான் சொல்ல வரேன்.
பேச விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறதும் வந்து பேச்சை நிறுத்துங்கிற மாதிரி தானே.
இப்போ இவங்க வந்து இது ஃபேக்ட் செக் பண்ணியே பண்ணி போட்டிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நாளைக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே எவிடென்ட்டாக மக்களுக்கு தெரிய வரும் இது.
சரி சரி, அதை கடந்து வந்துடுவோம்.
ஸோ அதனால் வந்து அது வந்து ஒரு ஃபேக்ட் செக் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் அங்கே போய் வெளிநடப்பு செய்கிறாங்கிறது இன்னைக்கு எவ்வளோ பெரிய பேசு பொருள் பொருள் ஆயிருக்கு இல்லையா? அப்போ ஏன் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரும் போய் இதே மாதிரி கூட அவர் வெளிநடப்பு அங்கே பண்ணி தான் இன்னும் எவ்வளோ பவராக மாறி இருக்கும். அப்போ நீங்கள் நான் அவருக்கு நான் அவருங்களை புறக்கணிக்கிறாங்க, நாங்களும் அதை புறக்கணிக்கிறோங்கிறது எந்த விதத்துலையுமே இது நியாயமாகவே எடுத்துக்க முடியாது. இது அதோட இன்னைக்கு தமிழ்நாடுங்கிற பேர் இல்லாதனாலேயே தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுருச்சுங்கிற அர்த்தம் இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களையும் அவங்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் இதில் ஃபண்ட் ஒதுக்கி இருக்காங்கன்றாங்க. நான் கேட்கறது இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் யார் ஆள்றா, மகாராஷ்டிரா யார் ஆள்றா, குஜராத் யார் ஆள்றா, மத்திய பிரதேஷ் யார் ஆள்றா, ராஜஸ்தான் யார் ஆள்றா? அப்போ இதெல்லாம் இந்த ஸ்டேட்டெல்லாம் வந்து அந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் இருந்துச்சா? அப்போ இது வந்து ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக. அப்போ நம்ம வந்து காமன் மேனாக என்ன பார்க்குறோம், நமக்கு பட்ஜெட் என்ன வந்திருக்கு. அதே மாதிரி இவங்க சொல்கிறது வந்து இவ்வளோ கொடுத்துட்டாங்க ஆந்திர பிரதேஷ்க்கும் பீகாருக்கும். நான் கேட்குறது இன்னைக்கு எக்ஸ்பெண்டிச்சர் அவுட்ல இந்த பட்ஜெட்டில் எவ்வளோ மொத்தமாக நாற்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி. அப்போ இன்னைக்கு வந்து ஆந்திர பிரதேஷ்க்கு கொடுத்துருக்கிறது எவ்வளோ, பதினஞ்சாயிரம் கோடி. அந்த பதினஞ்சாயிரம் கோடி கூட எதுக்காக, அமராவதி கேபிட்டல் பில் பண்ணுங்கிறதுக்காக. அந்த ஒரு மாநிலம் கடந்த பத்து வருடத்துக்கு மேல ஒரு தலைநகரமே இல்லாத மாநிலமா இருந்துட்டு இருக்கு. ஹைதராபாத்தை தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறதும் பாஜக தான் மத்தியில்.
அதுக்கு அதை தான் சொல்லுவேன். இப்போ அதுக்கு அவங்க முதல்ல ரெப்ரசன்டேஷன் பண்ணது என்னன்னா மூணு கேபிட்டல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ மூணு கேபிட்டல் இன்னைக்கு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்களா?
அது
இன்னைக்கு இன்னைக்கு இவங்க ரெப்ரசென்ட் பண்றது ஒரே கேபிட்டல் அமராவதி. ஏன்னா முதல்ல இருந்து இவங்க அந்த மாதிரி கேட்கல. ஸோ இதுல அந்த பிரச்சனையும் இருக்கு. அப்போ இதுக்கு பதினஞ்சாயிரம் கோடி.
ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியும் மத்தியில் இல்லை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த அனைத்து மசோதாக்களுக்கும் மத்திய அரசுக்கு ஆதரவாக தான் இருந்தார். அப்போ அவர்கிட்ட ம்
ஆனா இல்ல அவங்க நிதி ஒதுக்காததுக்கு, தலைநகரத்துக்கு நிதி ஒதுக்காததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்க மூணு கேபிட்டல் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
சரி ம் சரி
அது ஏற்புடையதே அல்ல. அடுத்தது இன்னைக்கு பீகாருக்கு பீகாருக்கு எவ்வளோ அந்த ரோட் ப்ராஜெக்ட் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட்லாம் வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி. பவர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் மெகாவாட் பவர் ப்ராஜெக்ட் வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி. ரெண்டு சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம். அங்கே நாற்பத்தி ஆறாயிரம், இங்கே ஒரு பதினஞ்சாயிரம், எவ்வளோ ஆச்சு? அறுபத்தி ஓராயிரம் கோடி. கேப் இது பட்ஜெட் அவுட்ல எவ்வளோ சொன்னால் நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி. இந்த அறுபத்தி ஓராயிரம் கோடி கூட இன்னும் நிறையா போட்டுங்க, என்னென்ன போடணுமோ அத்தனையும் போட்டு ஒரு லட்சம் கோடியாக வச்சுங்க.
ஆமாம், ஆன்மீக சுற்றுலா அதெல்லாம் சொல்லியிருக்கு.
நான் கேட்குற ஒரே கேள்வி, இந்த நாற்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடியில் இந்த ஒரு லட்சம் அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமே போகுதுன்னு அதிகபட்சமாக வச்சுங்க. மீதி நாற்பத்தேழு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி எங்கே போகுது? எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு தானே போகுது, ஸ்டேட் டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ்க்கு தானே வருது.
அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறாரு. மெட்ரோ ரயில் ரெண்டாவது கட்ட விரிவாக்க பணிகளுக்கு கேட்டோம் கொடுக்கல. மதுரை கோயம்புத்தூருடைய மெட்ரோ மெட்ரோ ரயில் ஆரம்பிக்கிறதுக்கு கேட்டோம், அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை பற்றலாம் எந்த அறிவிப்பும் இல்லையே அப்படின்னு. அதனால தான் இது பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது இது வந்து பழைய பட்ஜெட்.
ஏற்கனவே அறிவிச்சது.
இதுக்கு வந்து நிதி ஒதுக்கணுங்கிறதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. மெட்ரோக்கு ஒதுக்கணுமா டெஃபினட்டாக ஒதுக்கி ஆகணும். அதே மாதிரி அதுலலாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டில் இப்போ இருக்கக்கூடிய கேபிட்டல் அவுட்லேல நமக்கு வந்து எதுவுமே வரல. எந்த ஸ்கீமுமே அப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லையா? எத்தனையோ ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே. இன்னைக்கு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இருக்கு.
எல்லா பொதுவான உள்ள இருக்கு. முத்ரா வங்கி கடன் இருபது லட்சம் ஆயிருக்கு, அதெல்லாம் சொல்கிறாங்க.
நூற்றி நாற்பது சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரிபேட் கொடுத்துருக்காங்க, அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்கும் அப்ளிகபிள் இல்லையா? இன்னைக்கு வந்து ஜாப்ல வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு அப்ளிகபிள் இல்லையா? வீடு கட்டி கொடுக்குறாங்க கிராமப்புறங்களில் மூணு கோடியும், ஒரு கோடி வீடு அர்பன் ஏரியாலையும் பண்ணுறாங்களே, இல்லை தமிழ்நாட்டுக்கு எதுவும் ரெப்ரசன்டேஷன் வராதா? இன்னைக்கு அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு, உமன் அண்ட் சில்ட்ரனுக்கு மூணு லட்சம் கோடி எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சரில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே இவ்வளோ தூரம் நான் தான் சொன்னேன், இன்னைக்கு நாற்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தோராயிரம் கோடியில் ஒரு லட்சம் கோடி ஒதுக்கி வச்சிங்கன்னா கூட மீதி நாற்பத்தேழுனுடைய லட்சம் என்ன ஆகுது இருக்கு.
சரி, அதை அதை தான் அது அதெல்லாம் பொதுவான திட்டங்கள் எல்லா மாநிலங்களுக்கு இருக்கிறது மாதிரி தமிழ்நாட்டுக்கு இருக்குது.
அப்போ நீங்கள் இதை பாராபட்சம்ங்கிறது
தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இப்போ ஆந்திராவுக்கோ பீகாருக்கோ கொடுத்தது போலவோ இல்லை இந்த உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களுக்கு கொடுத்தது போலவோ இங்கே இல்லைங்கிறதான் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் எல்லா பட்ஜெட்லையுமே உங்களுக்கு எல்லா மாநிலத்துக்குமே நீங்கள் வந்து இது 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 இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் ஃபோக்கஸ் கொடுக்க முடியாது.
சரி சரி
இப்போ இதே முந்தின பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி சில்லறை லட்சம் கோடி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுத்தாங்க. அப்போ எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துடலாமா? அப்போ அப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்போது சந்தோஷமா இருந்துச்சுல்ல.
சரி பேச
அப்போ இதை வந்து நம்ம ஓவராலாக ஒரு காமன் மேன் பெனிஃபிட் ஆகிறத பற்றி ஒரு இந்தியாவாக தான் அவங்க பார்க்குறாங்க.
சரி நான் பேசலாம், அடுத்து பேசலாம் அடுத்து பேசலாம் குமார்.
இப்போ ஒன்றே ஒரே சின்ன பாயிண்ட், இப்போ தம் ஆ ரைட்,
இப்போ இந்த நிதி ஒதுக்கீட்டு பாரபட்சம் என்பது மாநில நலன் சார்ந்தும் அதை கடந்து மாநில சுயாட்சி மாநில உரிமைகளை கை வைப்பது போல இருக்கு மத்திய அரசுடைய போக்கு.
தமிழ்நாட்டு மக்கள் மீது கோபம்.
கடந்த பத்தாண்டுகள் அப்படி இருந்துச்சு. இப்போ பதினோராவது ஆண்டுல புதிய மூன்றாவது முறை வர்றப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்கும்னு நினைச்சேன், அப்படியெல்லாம் மாறலை, அப்படியே தான் இருக்குன்னு சொல்றாங்க.
இது ஒவ்வொரு மத்திய அரசாங்கம் வரும்போதுமே ஒவ்வொரு மாநிலத்திலும் எதிர்கட்சியாக இருக்கவங்க எழுப்பக்கூடிய நார்மல் பாலிடிக்ஸ் இது. இது வரைக்கும் கடந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு யூபிஏ கவர்மெண்ட் இருந்தபோது எவ்வளோ ஃபண்டு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ ஃபண்ட்ஸ் வந்துச்சுங்கிறத எடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெள்ளை அறிக்கையாகவே விடலாமே.
இல்லை, நம் உங்களுக்கு தெரியாது இல்லை, பொருளாதாரம் சார்ந்து அன்னைக்கு இருக்கிற பண மதிப்பிலிருந்து தொகை எவ்வளவு, மொத்தமாக பட்ஜெட் எவ்வளவு, அதில் எவ்வளவு ஒதுக்குனாங்க, நீங்கள் சதவீதத்தை பாருங்களேன், சதவீதத்தை அடிப்படையில் பாருங்களேன்.
இல்லை, நீங்கள் இன்ஃப்ளேஷன் பூரா ஃபேக்டர் பண்ணிக்கிங்க, இன்ஃப்ளேஷன் பூரா ஃபேக்டர் பண்ணிக்கிங்க. இல்லை சதவீதம் கூட வேண்டாம், ஏன்னா நீங்கள் வந்து பேஸ் அமௌண்ட் அதிகமாக அதிகமாக பர்சன்டேஜ் வந்து குறைப்பாங்க.
ம்,
இப்போ ஒரு லட்சத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கொடுக்குறதோ அதே வந்து பத்து கோடிக்கு பத்து பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அப்சல்யூட் வேல்யூ ஜாஸ்தி ஆகும். நான் அதை கூட வேண்டாம், நீங்கள் ஃப்ளாட்டாக எடுத்து இன்ஃப்ளேஷன் என்ன வந்திருக்குமோ அந்த இன்ஃப்ளேஷனை நெட் ஆஃப் பண்ணிக்கிங்க. நெட் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பட்ஜெட் வந்து வந்திருக்குது தமிழ்நாட்டுக்கு இந்த பத்து வருஷத்தில். அதே என்னுடைய ரியல் வேல்யூவில் இப்போ ஜிடிபி அப்படி தானே கால்குலேட் பண்ணுறோம், real value and G nominal value பண்ணுறோம் இல்லையா? நீங்கள் ரியல் வேல்யூவில் எடுத்துங்க, நெட் ஆஃப் இன்ஃப்ளேஷன் போடுங்க. பத்து வருஷத்தில் எவ்வளோ வந்துச்சு யூபிஏ கவர்மெண்ட்டில், அதுக்கு ப்ரொஃபஷனலாக இந்த பத்து வருஷத்துக்கு எப்படி வந்துச்சுன்னு ஒரு டிஎம்கே கவர்மெண்ட் இது வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே, நம்மளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணலாமே.
அதைத்தான் சொல்கிறாங்க. தமிழ்நாடு கொடுத்த நேரடி மறைமுக வரி பங்களிப்பு இருக்குல்ல, அந்த வரி பங்களிப்பிலே உள்ள பகிர்வுன்னு பார்க்குறப்ப அப்படி இல்லையே அப்படிங்கிறாங்க.
ஆ இப்போ இது வந்து மெயினாக நம்ம அருமையான பாயிண்ட் நீங்கள் இதை கேட்டீங்க. பதிமூணாவது ஃபினான்ஸ் கமிஷன் வரைக்கும் இந்த டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ்னுடைய பர்சன்டேஜ் தெரியுமா? முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இன்னைக்கு இதே டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ்னுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ங்கிறது நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, which is almost forty five percentage.
ஆனால் ஓவரால் ஒட்டுமொத்தமாக கொடுக்குற அந்த பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிட்டுல எழுபத்தஞ்சா.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன் நான். இப்போ நீங்கள் ஓவரால் கிட்டி நீங்கள் எதுக்காக வந்து அந்த நம்பர் குறையுதுன்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து பேஸ்லேயே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏற்றுறாங்க.
From thirty two base to உங்களுக்கு ஃபார்ட்டி டூ கொண்டு போகிறாங்க உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு அதே பர்சன்டேஜ் கொடுக்க முடியாது. அதுதான் இங்கே ரீசன். அப்போ என்னன்னா என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம், ஏன்னா இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது அப்போ இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் கமிஷன் வந்து இதை அப்பீல் பண்ணுறாங்க, இல்லை இதை நீங்கள் ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. But they have not listen to that. ஆனால் மோடி கவர்மெண்ட் வந்த உடனே, இந்த என்டிஏ கவர்மெண்ட் வந்த உடனே அதை லிசன் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம பாராட்டி தானே ஆகணும்.
சரி
நமக்கு என்டிஏ பிடிக்கலன்னு உடனே இது பண்ணிட முடியுமா? அதே மாதிரி நண்பர் சொன்னார் இன்னைக்கு, அதாவது வந்து இந்த கேப் பிட்வீன் இன்இக்வாலிட்டியை பற்றி சொன்னார்.
சரி, பொருளாதாரம் ஆ
இன்னைக்கு வந்து அதுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு வந்து கினி கோஎஃபிஷியன்ட் இண்டெக்ஸ்னு இருக்குது, இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருபத் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு தான். இதே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முப்பத்தஞ்சு புள்ளி நாலு இருந்துச்சு. அப்போ இது வந்து என்னன்னா கினி கோஎஃபிஷியன்ட் ஜீரோ இருந்தால் பர்ஃபெக்ட் ஈக்குவாலிட்டி, ஹண்ட்ரட்னா பர்ஃபெக்ட் இன்இக்வாலிட்டி. அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு பதினஞ்சுல இருந்து படிப்படியாக படிப்படியாக நம்ம வந்து கினி கோஎஃபிஷியன்ட் வந்து நமக்கு ரெடியூஸில் இருக்குது. அப்போ இது என்ன சொல்லுதுன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் உங்களுக்கு இந்த ரிச் கேப் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சா? இல்லை.
சரி, அப்போ தனிநபர் தனிநபர் வருமானம் எப்படி சார் இருக்கு?
குறையணுமா? எஸ், குறையணும். ஆனால் இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வருது. ஆ அதை கேளுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த பத்து வருஷத்தில் ஜிடிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்தியா வந்து டுவெல்த் பிளேஸில் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி நாலில். அந்த பத்து வருஷத்தில் பன்னெண்டாவது பிளேஸ்ல இருந்து பத்தாவது பிளேஸுக்கு தான் வர முடிஞ்சுது. ஆனால் இதே சைனா ஆறாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு போச்சு. அப்போ அந்த டைமில் அந்த பத்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா world economy was doing better. அவங்க வேர்ல்டு எக்கானமி பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது India could not able to perform equal to that group. இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு பிரிக் நேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரிக் நேஷன்ல ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம தான் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கானமி.
சரி
ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது we have become the smallest economy. இதே ரெண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி ரெண்டு இந்த பத்து வருஷத்துல
சரி சரி, பொருளாதாரம் சார்ந்து வரீங்க, நேரம் இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது. பொருளாதாரம் சார்ந்து இருக்கிறதுனால அதை